Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாட்டா ஃபோர் not seven வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாட்டாவில் ஃபோர் not seven model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க. டிஎன் எழுபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி, உடுமலை நம்பர் தாங்க. டாட்டா ஃபோர் not seven வண்டி. வண்டியுடைய என்ஓசி வந்து அவைலபிளாக தாங்க இருக்க, கையில் தாங்க வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, ஒரே ஒரு ஓனர் தான், உடுமலை நம்பர். இந்த டாட்டா ஃபோர் not seven இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒன்பது லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டாட்டாலா ஃபோர் not seven வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்முடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.